வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா E P F O three point O P F உட பணம் உடனுக்குடன் அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் டூ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பார்ட் டூவில் என்ன பார்க்க போகிறோன்னா யூபிஐ மற்றும் ஏடிஎம் மூலமாக உடனுக்குடன் பிஎஃப் பணம் வித்ட்ரா பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் ஓவின் மிக எதிர்க்க எதிர்பார்க்கப்பட்ட அம்சம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐ மூலியமாகவும் ஏடிஎம் மூலியமாகவும் பிஎஃப் பணம் வித்ட்ரா பண்ணுறது தான். யூபிஐ ஏடிஎம் மூலியமாக பிஎஃப் பணத்தை நம்ம உடனடியாக பெறும் வசதி கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து முன்பு நமக்கு என்னென்ன வசதி இருந்துச்சு, இப்போ என்னென்ன நம்ம கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். முன்பு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பணநிலை அனுமதி வேண்டும் வேண்டி விண்ணப்பிக்கணும். அது மட்டும் இல்லாமல் பல நாட்கள் காத்திருக்க வேண்டியது இருந்துச்சு முன்பு. இப்போ நமக்கு என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக பிஎஃப் அக்கௌண்ட்லேருந்தே பணம் வந்து நம்ம டைரெக்டாக எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு லேட்டும் இல்லாமல் நம்ம டைரெக்டாக பிஎஃப் அக்கௌண்ட்லேருந்தே நம்ம பணத்தை எடுத்துக்கலாம். ரெண்டாவது யூபிஐ மூலியமாகவே வித்ட்ரா பண்ணிக்கலாம், நம்ம பணத்தை வந்து நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். மூன்றாவது ஏடிஎம் மூலம் குறிப்பிட்ட அளவு பணம் மட்டும்தான் எடுத்துக்கலாம். ஏடிஎம் மூலம் குறிப்பிட்ட பண அளவு பணம் எடுக்க முடியும். நான்காவதாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் குறைந்த லிமிட் பின்னர் அதிகரிப்பு செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா லிமிட் கொடுப்பாங்க பிஎஃப் பணம் எடுக்கிறதுக்கு, போக போக அதிகரிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இது பிஎஃப் பணத்தை பல நாட்கள் காத்திருக்காமல் உடனடியாக பெற உதவும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா உடனே நம்ம எடுத்துக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வித்ராவோட விதிகள் எப்படி, அது என்னென்ன எளிமைப்படுத்தியிருக்காங்கிறத பார்ட் த்ரீ வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.